அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குறதான இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் களக்காடு அருகாமையில் இருக்கக்கூடிய பனங்குடி அப்படின்ற ஊரில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். பனங்குடின்ற ஊரில் பார்த்தீங்கன்னா குத்தப்பாஞ்சான் அருவிக்கு போகக்கூடியதான ரோட்டில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல ஐநூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு நானூற்றம்பது அடியிலேருந்து ஒரு ஒன்றே அஞ்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல த்ரீ பாயிண்ட் எயிட் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை முழுமைப்படுத்தியிருக்கோம். இதுபோல் சோலார் பம்பு செட் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களையும் கவனிக்கலாம் வாங்க.
ஹலோ கைஸ், வணக்கம். எங்கள் ஊர் திருநெல்வேலி மாவட்டம் பனங்குடி. இந்த கம்பெனி வந்துட்டு கேடெக் கேடெக் சோலார் கம்பெனி. என் இடத்துல உள்ள பக்கத்தில் உள்ள ஆள் இந்த கம்பெனியில் உள்ளது போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல், நல்ல ஒரு திருப்தியாட்ட உள்ள ஒரு ஒர்க்கு அப்படிங்கிறனால இதே கம்பெனி வந்துட்டு நானும் என்னுடைய இடத்துக்கு போட்டிருக்கேன். தரமான ஒரு இது, இவங்களோட எந்த ஒரு பொருள்லையுமே எந்த ஒரு குறவும் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு நம்ம இது பண்ணோமோ அதுக்குள்ள நம்மளுக்கு மன திருப்தி. அவங்களோட வேலையிலையும் சரி, அவங்க எக்யூப்மெண்ட்லேயும் சரி, அவங்க கொடுக்கும் எந்த ஒரு பொருளையுமே சரி, நல்ல திருப்தியாட்ட உள்ள பொருள். அது மாதிரி எல்லாமே நல்லபடியாக இருக்குது. இந்த கம்பெனி தான் நாங்கள் இந்த ஒரு இதனால் செலக்ட் பண்ணியிருக்கோம், கேடெக். Okay, thank you.
Okay.